விருத்தாசலம் நகர திமுக பொது உறுப்பினர் கூட்டம் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிறப்புரையாற்றினார். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தனியார் மண்டபத்தில் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொது உறுப்பினர் கூட்டம் அவைத்தலைவர் செங்குட்டுவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றியை பெற்றுத்தர தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்து 40க்கு 40 வெற்றியை பெற்றுத்தந்த திமுக மாநில இளைஞரணி தலைவரும் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அறிவிக்க வேண்டும் எனவும், நடைபெற இருக்கின்ற திமுக 75ஆம் ஆண்டு பவள விழா மாநாட்டிற்கு அனைவரும் கலந்து கொள்வது, அனைத்து திமுக குடும்பத்தினரும் வீடுகளில் இருவண்ண கொடியை ஏற்றுவது, புதிய இளைஞரணி உறுப்பினர்கள் சேர்ப்பது, 40க்கு 40 வெற்றியை பாராளுமன்றத்தில் பெற்றுத்தந்த தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை துணை செயலாளர் ராமு வாசிக்க ஏகமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகையில், திமுக ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆனாலும் தற்போதும் புதிய கட்சியைப் போல் பொலிவோடு இருக்கிறது எனவும், நடைபெற இருக்கின்ற 75ஆம் ஆண்டு பவள விழா மாநாட்டில் அனைத்து திமுகவினரும் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், தமிழக முதல்வர் பெண்களுக்கான உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு 1000 ரூபாய், காலை உணவு திட்டம், முதியோர் உதவித்தொகை என பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறுகின்ற வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். எனவே ஒவ்வொருவரும் வாக்கு கேட்டு பொதுமக்களிடம் செல்கின்ற போது நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று யாரும் கேட்க முடியாத அளவிற்கு திட்டங்கள் பொதுமக்களை சென்று சேர்ந்திருக்கிறது. எனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றதைப் போல வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கு 200 வெற்றியை பெற அனைவரும் பாடுபட வேண்டும். தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோரின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக நகர செயலாளர் தண்டபாணி வரவேற்புரையாற்றினார். கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் PVP Muthukumar, நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் MS Ganeshkumar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலைச்செல்வன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.